பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிளேஸ் பார்த்தோம். இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னு தெரில. பட் இருந்தாலும் அங்கேருந்து பார்த்துட்டு நேராக கிபாத் திவாஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நேராக சுற்றி பார்த்துட்டு அடுத்ததாக வெளியே போகிறப்போ யார் அவன் வக்கி பிள்ளை கொண்டு வந்து எதுக்கு வச்சுருக்காங்க, அதில் போட்டு எரிப்பாங்களோன்னு நினைக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா புளியெல்லாம் வந்து அந்த வளையத்துக்குள்ளே புளி வச்சுருக்காங்க.
ப்ரோ நம்ம ஃபஸ்ட் போகலாம், அதுக்கப்புறம் வீடியோ போதும்.
அப்படியே நேராக போனோம்னா கம்பியில் மோதிடுவேன். இப்படியே கொஞ்சம் சரிஞ்சு திரும்பி போவோம் மக்களே.
ஐயோ
உள்ளே வந்து அந்த காலத்தில் செடியெல்லாம் வச்சுருந்தாங்களா இல்லையான்னு தெரிலங்க. இப்போ வச்சுருக்காங்க. லைட்டு எவன்டா கீழே போட்டவன், உடஞ்சி போன டோரு தான். இது வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இது வழியாக வழியே இல்லைங்க. விஸ்வே இதில் தான் போகணும். வெளியிலே ஒரு காதலி வந்து பார்த்தீங்கன்னா I think கோவிலாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இங்கே
ப்ரோ வருவீங்களா வரமாட்டீங்களா?
கில்பத்தி நிவாஸ்.
டைம் ஆயிடுச்சு ப்ரோ.
ப்ரோ ஒரு இடத்த பார்த்துட்டு வந்துடலாம் ப்ரோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இந்த கோட்டையில் பெரிய பெரிய கதவெல்லாம் அந்த காலத்துலேருந்தே இருக்குங்க. எவ்வளோ பெரிய கதவு. இங்கேருந்து போனோம் அப்படின்னா இது என்ன பிளேஸ்ன்னு தெரியலையே. கொஞ்சம் மேப்ஸ் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து கொஞ்சம் மேப்ஸு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ரஜ்புத் ப்ரீ முகல் இந்தியா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேப்பில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரஜ்புத் அப்படின்னா இங்கே வந்த ஹிந்து மன்னர்கள், முகல் அப்படிங்கிறவங்க இஸ்லாமிய மன்னர்கள்ங்க. அந்த டைமில் எங்கெல்லாம் யாரெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். ஏரியா அண்டர் பாபர். பாபரோட ஆட்சி காலம் வந்து பார்த்திங்கன்னா லாகூர்லேருந்து, அதாவது இப்போ இருக்கிற பாகிஸ்தான், அப்புறம் காபூல்னா ஆப்கானிஸ்தான், அந்த சைடு எல்லாமே இருந்திருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரஜ்புத்னா பொலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜோத்பூர், உதய்பூர், சித்தூர், அஜ்மீர், அமீர் இங்கே எல்லாமே வந்து ஹிந்து மன்னர்கள் வந்து ஆட்சி பண்ண இடங்க. மற்ற இடத்துல இந்த க்ரீன் கலராக இருக்கிறது எல்லாமே முகலாய மன்னர்களால் வந்து ஆட்சி செய்யப்பட்ட படம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மேப்ஸ் எல்லாமே எந்த காலத்தில் எடுத்திருக்காங்க, வருஷத்தை காணும் 1722ங்க ப்ரீஃப். இந்த மாதிரி மாறி மாறி இந்தியாவில் வந்து ஆட்சிகளும் படையெடுப்புகளும் அடிக்கடி நார்த் இந்தியா சைடு அதிகமாகவே வந்துட்டு இருந்துச்சுங்க. பட் சவுத் இந்தியா சைடு வந்து அவ்வளோவா வந்து படைகள் வந்து வந்தது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு அங்கே வர்றதுக்கு மலைகளை கடந்து வர்றதுக்கும் இங்கே இருக்கிற சண்டைகள்னால இவங்களால அங்கே வரவே முடியல. அதனால் அந்த காலத்தில் சேஃபஸ்ட் பிளேஸ்னால் சவுத் இந்தியா தான். பவுண்ட்ரி அது கெனால் நினைக்கிறேங்க. இதுதான் வந்து பீரிங்கு. இது வந்து மேலே பார்த்தோம், ஆல்ரெடி ஒரு வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன், அதில் இருக்குங்க. அந்த பெரிய பீரிங்கோட ஃபோட்டோவுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. உள்ளே போய் வந்து பார்க்குறோம். Introduction to Hampi region.
11ஆம் நூற்றாண்டுலேருந்து 15ஆம் நூற்றாண்டு வரை பார்த்திங்கன்னா இந்த மேப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா இந்த green colour under Afghan political power, அதாவது முகல் ஆப்கானிஸ்தானியர்களுமே அந்த காலத்தில் வந்து நம்ம நாட்டில் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி இது நார்த் இந்தியா சைடு மட்டுமே தான் அதிகப்படியான படையெடுப்புகள் வந்து நம்ம நாட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இது உடைந்து போன கோட்டையோட ஃபோட்டோஸ். ஜெய்ஹர் அண்ட் அம்பீர், இது வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ஹர் கோட்டில் தான் நம்ம இருக்குங்க. இங்கே இருக்க அந்த கோட்டையோட அப்போ எடுத்த ஃபோட்டோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா மீனா கம்யூனிட்டி எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியும் கல்ச்சரும் இருக்குங்க. இந்த காலத்தில் வந்து இருக்கிறவங்களுக்கு நிறையா பேத்துக்கு தெரியாது. பல இஸ்லாமியருக்கு மன்னர்கள்னாலும் கிறிஸ்டியன்ஸ் கண்ட்ரீஸ்னாலுமே பல தடவை நம்ம ஆட்சிகள் இதை இந்தியாவில் அவங்க ஆட்சி பண்ணி பல நூற்றாண்டுகள் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்துமே இந்து மதத்தை வந்து அவங்களால வந்து அழிக்கவே முடியல. நிறையா கன்வர்ஷன், நிறையா ஹிந்துவாக இருந்தாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டேக்ஸ் அந்த டேக்ஸ்னெல்லாம் அவங்க போட்டப்போ கூட ஒரு சில மக்கள் அந்த காலத்தில் மதம் மாற்றி போனாலுமே இன்னும் ஹிந்துவாக இருக்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்களுக்கு அவ்வளவும் இந்த மதத்து மேலே உள்ள ஒரு பிரியம் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஜெய்வான் அப்படிங்கிறது பெரிய ஒரு பீரங்கிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா inside view of water tank. இந்த வாட்டர் டேங்கில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், அதையும் பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக தண்ணி நிறச்சி வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ட்ரில்லிங் காம்ப்ளெக்ஸ். இந்த மாதிரி வியூ ஆஃப் the இந்த கோட்டையில் நீங்கள் போய் சுற்றி பார்க்குற எல்லா இடத்துலையுமே இங்கே வந்து பார்க்கலாம். வியூ ஆஃப் அம்பீர் ஜெய்ஹர், இந்த கோட்டையோட அமைப்பை மேலேருந்து எடுத்த ஃபோட்டோ. இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அம்பீர் பேலஸை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டோம். அம்பீர் பேலஸ் அப்படிங்கிறது அங்கே தெரியுது பாருங்களேன், இந்த பேலஸ் தான். அந்த தண்ணி பக்கத்தில் இருக்கிற பேலஸுங்க. பக்கத்தில் தான் ஜல் மஹால் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்களே செக் பண்ணிக்கங்க. பிடிச்சா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. இதையும் முடிச்சிட்டோம். இந்த கோட்டைக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம்லாம் பத்தாதுங்க. மார்னிங் வந்தால் ஈவினிங் வரைக்கும் சுற்றி பார்க்குற அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அளவுக்குமே இருக்குங்க. பட் இங்கே இருக்கிற பிளேஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு டூரிஸ்ட் கைடரோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ப்ளனேஷன்லாம் பண்ணுவாங்க. இல்லைனா எங்களை மாதிரி கூகுளில் பார்த்துட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோவை பார்த்து வச்சுட்டு இங்கே வந்து அப்படியே காப்பி அடிச்சுக்க வேண்டியதாங்க. யாரோ நமக்கு கால் பண்ணுறாங்க, கட் பண்ணி கால் you later போட்டுருவோம். பார்த்தீங்கன்னா ப்ரோ போகலாமா ப்ரோ? இதை எக்ஸிட் ப்ரோ, எக்ஸிட் இல்லையா? லக்ஷ்மி விலாஸ் இல்லை ப்ரோ, டெம்பிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்ததுக்கப்புறம் வெளியே போகிறக்கான வழியை நாங்கள் தேடி தேடி பார்த்த மக்களே. ஆனால் தேடி தேடி கண்டுபிடிக்கவே முடியல. மறுபடியும் திரும்பி இதில் தான் போகணுமா? ஐயோ பிரதர், எக்ஸிட் வே கிதரே இதர், இது வழியாக தான் எக்ஸிட் போகணுங்க. வந்து பார்த்தீங்கன்னா புலி எல்லாமே அங்கே இது பண்ணி ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு டைம் போனதே தெரியலங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக டைம் போயிருச்சு. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றுற அளவுக்கு கூட ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா உள்ளே வந்து வெயிட் பண்ணி மெல்லமாக பார்த்துட்டு போகிறக்கான கோட்டை இருக்குது. மேபி நாங்கள் கூட நினச்சோம் ஜெய்ப்பூரை ஒரே நாளில் ரவுண்ட் பண்ண முடியுமான்னு பார்த்தோம். பட் வாய்ப்பே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு பிளேஸையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கே உங்களுக்கு ஒரு நாள் ஆகும். நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்னா. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிலை வச்சுருக்காங்க, பூவெல்லாம். ஐயோ. நெக்ஸ்ட்டு அப்படியே இங்கேருந்து வெளியே போயிட்டுருக்கோம். Exit exit exit. Ah bro, exit கிதாரே? Exit this side.
इनको पूछो।
कार पार्किंग में जाना है, आमिर जाना है?
Parking.
Parking सीधर।
Okay, outside going this way.
Going outside Going Amer Fort.
Amer Fort.
Amer Fort.
Oh, go to down, I think. Jal Mahal? Jal Mahal, okay. Amer இது வழியாக உள்ளே போனோம்னா அமீர் போர்ட்டுக்குமே போகலாங்க. அமீர் போர்ட் தனி, ஜல்மஹால் தனி. நான் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறேன். இப்போ திரும்பி போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா பிக் டாக் வாஷ்ரூமே இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம எகைன் இங்கேருந்து திரும்பி இந்த வண்டியில் கூப்பிட்டு போவாங்க.